Hi Kallikkaatu Kuyil friends, இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. களை செடிகளாக முளைக்கும் கீரைகள். களை செடிகளாக முளைக்கும் கீரைகள் என்னென்ன, அதை எதெல்லாம் நம்ம சாப்பிடலாம் அப்படிங்கிற வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. களை செடிகள்னு சொல்லலாம், தப்பி முளைத்த செடிகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த களைச்செடிகளும் தப்பி முளைத்த செடிகளும் உருவாகிறதுக்கு வளர்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம மண் கலவையை ரீயூஸ் பண்ணுறப்ப இப்போ கீரை செடி வளர்த்துட்டு இருக்கக்கூடிய க்ரோபேக் மண்ணை பழைய மண் கலவையை நம்ம செறிவாக்கி வேறொரு செடியை நம்ம நட்டு வைக்க வந்து பயன்படுத்துவோம். அந்த மாதிரி டைமில் விதைகள் எல்லாம் வந்துட்டு தெரிச்சு விழுந்து அந்த மண் கலவையில் சேர்ந்துடும். திரும்ப நம்ம வேறொரு செடியை நம்ம நட்டு வச்சாலும் அந்த தப்பி விழுந்த விதைகள் வந்துட்டு களை செடிகளாக முளைக்கும். அது கீரைகளாக இருக்கலாம் அல்லது காய்கறி செடிகளாக கூட இருக்கலாம். வாங்க, எந்தெந்த கீரைகள்லாம் வந்துட்டு களை செடிகளாக வளருது, எதெல்லாம் சாப்பிடலாம், எதெல்லாம் சாப்பிடக்கூடாது, அதை நம்ம பார்த்துடலாம். இப்போ இந்த க்ரோ பேக்கில் பாருங்கள், நான் வந்து மிளகாய் செடி தான் வந்து நட்டு வச்சுருந்தேன். இதில் என்னென்ன களைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது வந்து கோரைப்புல், இதை நம்ம பறித்து போட்டுடலாம். இது பார்த்தீங்களா, இந்த கீரை வந்துட்டு பருப்பு கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே குட்டியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் படர்ந்து பெருசாக இருக்கிறதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோ எடுக்கிறதுக்காகவே களைகள் நான் பிடுங்காமல் இருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கீழா நெல்லி. இது வந்து ஒரு மருத்துவ மூலிகை, இதையும் நீங்கள் சாப்பிட்லாம். இந்த களைச்செடி வந்து பார்த்திங்கன்னா கீரை கிடையாது, இது வந்து ஒரு களை செடி தான். இதை நான் வந்து இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை. ஸோ இந்த மாதிரி இலை இருக்கக்கூடிய களை செடிகளை பிடுங்கி போட்டுருங்க. இது வந்து மிளகாய் செடி. இங்கே வந்து தப்பி விழுந்த வெண்டைக்காய் ஒன்று முளைச்சிருக்கு. இந்த க்ரோ பேக்குக்கு வாங்க. இங்கே நான் நட்டு வச்சது மிளகாய் செடி. 2 மிளகாய் செடி நட்டு வச்சு 2 பேருமே நல்லா முளைச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்த பீன்ஸ் கொஞ்சம் முத்தி போயிருந்துச்சு, அந்த விதையை நட்டு வச்சுருந்தேன், அவங்களும் வந்துட்டாங்க. சரி, இதில் என்ன களைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு கீரை செடி, அரைக்கீரை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த அரைக்கீரை செடி ஒரு செடி வந்து முளைச்சிருக்கு. ஸோ இதுவும் அரைக்கீரை தான். ஸோ இந்த அரைக்கீரைகளை வந்து நம்ம பறித்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ இது வந்து கீரை செடி, களைச்செடியாக நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இந்த கோரைகள் இருந்தது அப்படின்னா பிடுங்கி போட்டுருங்க. இங்கே வந்துட்டு 2 என்ன நாற்று இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த கோழிக்கொண்டை நாற்று இருக்குது. இந்த க்ரோ பேக்லேயும் பாருங்கள் களைச்செடிகள் இருக்குது. 2 மிளகாய் செடியில் இங்கே பாருங்கள் சிவப்பு தண்டு கீரை.
தப்பி முளைச்சிருக்கு, களைச்செடியாக முளைச்சிருக்கு. அந்த கீரைகளை வந்து நம்ம சாப்பிடலாம். இந்த தண்டுக்கீரையை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சிவப்பு கலரில் இருக்கும். அரைக்கீரை இலைகள் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இந்த இலைகள் வந்து இருக்கும். பாருங்கள், அந்த சிவப்பு தண்டுக்கீரை இலைகளை பாருங்கள். கூட இன்னொரு சிவப்பு தண்டை நான் பறிச்சிருக்கேன். இது வந்து கீரை கிடையாது, இது வந்து கோழிக்கொண்டை நாற்று. அடுத்து இங்கே பாருங்கள், இங்கே தப்பி முளைச்ச புளிச்ச கீரையை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என் பையன் வந்துட்டு அந்த புளிச்சக்கீரை விதைகளை வந்து வச்சு விளையாடிக்கிட்டு இருந்தான். அதில் விழுந்துட்டு தப்பி முளைச்ச புளிச்சக்கீரை. இந்த இலைகள் பாருங்கள், நல்லா ஊசி ஊசியாக இருக்கும். இங்கே பாருங்கள், சாரல் லீவ்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தெலுங்கில் வந்துட்டு என்னமோ சொல்லுவாங்களே, ஞாபகம் வந்துருச்சு, கோங்குரா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏற்கனவே நான் புளிச்சக்கீரை வளர்த்ததுனால அந்த விதைகள் தெரித்து விழுந்து இந்த கீரை செடிகள் வந்து உருவாயிருக்கு. இதிலே வந்து பார்த்திங்கன்னா அரைக்கீரைகளும் இருக்குது, சிவப்பு தண்டு கீரையும் இருக்குங்க பாருங்கள். இப்போ இந்த புளிச்சக்கீரை நான் வேறு க்ரோ பேக்கில் மாற்ற போகிறேன். இப்போ நான் வந்து பறிக்கலை, நான் நட்டு வச்ச அந்த மிளகாய் செடி உள்ளாடு இருக்குது பாருங்கள். ஸோ இந்த புளிச்சக்கீரைகளை நான் எடுத்தால் தான் இந்த மிளகாய் செடி வந்து நல்லா செழிப்பாக வளரும். ஈவினிங் டைமில் பறித்து நட்டுக்கிறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த முருங்கை மரம், செடி முருங்கை வளர்ந்துட்டுருக்கு இல்லைங்களா? இந்த பெரிய க்ரோ பேக்கு கொஞ்சம் கிட்ட வாங்க, என்னென்ன களைச்செடிகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்கே பார்க்குறீங்க இல்லையா, இதை வந்துட்டு அம்மான் பச்சரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு கீரை தான், நம்ம விதை போட்டு வளர்க்க வேண்டாங்க. இது வந்து தப்பு செடியாக வளரும். இந்த பாருங்கள், இது வந்து அதனுடைய பூக்கள். இந்த பூக்களை நீங்கள் பறித்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா பச்சரிசி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். லேசாக பால் வருது இல்லைங்களா, இந்த பால் வந்து நம்ம இந்த கால் வெடிப்புகளுக்கெல்லாம் அந்த அம்மான் பச்சரிசியை வந்து பயன்படுத்துவாங்க. இந்த இலைகள் பாருங்கள், நல்லா ஊசி ஊசியாக இருக்குது. இது வந்து அம்மான் பச்சரிசின்னு சொல்லுவோம். இந்த இலைகள் நல்லா ஊசி ஊசியாக இருக்கா. இப்போ இந்த கீரையை நம்ம சாப்பிட்றதுக்கு பயன்படுத்தலாம். பறித்து பருப்போடு சேர்த்து கடைஞ்சி சாப்பிட்லாம், இல்லை துவையலாக அரைச்சி சாப்பிட்லாம். இதை வந்து அம்மான் பச்சரிசி கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மிகச்சிறந்த மருத்துவ மூலிகை. வயிற்று புண்ணுக்கெல்லாம் கூட நம்ம பயன்படுத்தலாம். இந்த பூக்களையும் சாப்பிட்லாம். பாருங்கள், இலைகளையும் நம்ம சாப்பிட்லாம். இது வந்து களைச்செடி தான்.
இதுவும் ஒரு களைச்செடி தான். நாங்கள் குட்டியாக காமிச்சோம் இல்லைங்களா? இந்த இலைகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளஷ்ஷியாக இருக்கும், நல்ல ஈரப்பதம் மிக்கதாக இருக்கும். நல்லா அப்படி அமுத்துனிங்கன்னா அமுங்கும். கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் பார்க்கலாம். இதை வந்து பருப்பு கீரை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நீங்கள் மற்ற கீரைகள் அரைக்கீரை, தண்டுக்கீரையெல்லாம் கடையும் பொழுது இந்த கீரையும் கொஞ்சம் சேர்த்து நீங்கள் இந்த இலைகளையும் சேர்த்து பயன்படுத்தி கடைஞ்சி சாப்பிடலாம். இந்த தண்டு நல்லா தடிமனாக இருக்கும். பருப்பு கீரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தனியாக இது வரைக்கும் நான் சமைச்சு சாப்பிட்டது இல்லை. மற்ற கீரைகளோடு சேர்த்து சாப்பிடலாம். ஆனால் நான் இது வரைக்கும் வந்து இதை வந்து சாப்பிட்டதில்லை. ஆனால் இதை தான் வந்து பருப்பு கீரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. களைச்செடியாக வந்து இந்த பருப்பு கீரை வந்து முளைச்சி வளரும். வேணும்னா நீங்கள் சாப்பிடலாம், வேணான்னா நீங்கள் பறித்து கீழே தூக்கி போட்டுடலாம். ஆனால் வந்துட்டு பாட்னி டீச்சர்ஸ்டெல்லாம் கூட நான் காமிச்சு கேட்டுட்டேன், இது வந்து பருப்பு கீரைங்க, இது தாராளமாக சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. பார்த்தீங்களா? மற்ற கீரைகள் கடையிறப்ப இதையும் சேர்த்து கடைஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம தண்டுக்கீரை பார்த்துட்டோம், சிவப்பு தண்டுக்கீரை பார்த்துருக்கோம், அரைக்கீரை பார்த்துருக்கோம். அடுத்து வாங்க, இந்த மிளகாய் செடியில் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த கீரை செடி, இந்த களை நம்ம நிறைய தொட்டிகளில் இருக்கும். அந்த நுனியில் பார்த்தீங்கன்னா கீரை விதை மாதிரி வந்திருக்கும். இது வந்து குப்பைக்கீரை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதையும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் இதை சாப்பிட்டது கிடையாது. ஆனால் குப்பைக்கீரை அதை சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இங்கேயும் பாருங்கள், அந்த அம்மான் பச்சரிசி இருக்கிறது. அம்மான் பச்சரிசி மட்டும் நான் பிடுங்கி போட மாட்டேன். அப்பப்போ வந்து வெறும் வயிற்றுல கூட நீங்கள் ப்ரஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் இலைகளையும் அந்த பூக்களையும் நம்ம சாப்பிடலாம். உங்களுக்கு வந்து காலில் வெடிப்பு நிறையா இருக்குது அப்படின்னா இந்த அம்மான் பச்சரிசியை வந்து அரைச்சி பத்து போட்டிங்க அப்படின்னா அந்த கால் வெடிப்புகள் வந்து சரியாகும். அடுத்து இங்கே வந்து தப்பு செடியாக இருக்குது அப்படின்னா இது வந்து ரணகள்ளி செடி வந்து வச்சுருக்கேன் நான். இந்த ரணகள்ளியில் பாருங்கள், மணத்தக்காளி தப்பு செடியாக இருக்கும். மணத்தக்காளி நீங்கள் பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும், அழகாக வந்துட்டு ஊசி ஊசியாக இலைகள் இருக்கும், நல்லா கரும் பச்சையில் இலைகள் இருக்கும். அந்த மணத்தக்காளி நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த பார்த்தீங்களா பூக்கள், இது வந்து தப்பு செடியாக வளரும். ஸோ மணத்தக்காளி கீரை நம்ம தாராளமாக துவையல் அரைச்சி சாப்பிட்லாம், கடைஞ்சி சாப்பிட்லாம். நான் வந்துட்டு பொரியலாக வச்சும் சாப்பிட்ருக்கேன். அந்த இலைகள் பூக்களை பாருங்கள், இது வந்து மணத்தக்காளி கீரை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து வாங்க, இந்த க்ரோ பேக்கில் ஒரு தக்காளி செடி வச்சுருக்கேன், நாட்டு தக்காளி. அது வந்து பரிதாபமாக இருக்குது பாருங்கள். ஒரு தண்டு கீரை வளர்ந்துருக்கு. இந்த தண்டுக்கீரை இலைகளை பாருங்கள்.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நல்லா கூம்பு மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப ஷார்ப்பான கூம்பு இருக்காது. அந்த நுனி கொஞ்சம் லேசாக வளைஞ்சிருக்கும். அந்த தண்டு பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளஷ்ஷியாக இங்கே பாருங்கள் தடிமனாக இருக்கும். இந்த தண்டுக்கீரை வந்து ஒரு செடி வந்தாலும் இப்போ நம்ம உடச்சி விடுறோம் அப்படின்னா திரும்ப அது கிளச்சி கிளச்சி வளரும். நம்ம இந்த தண்டுக்கீரை வந்து தப்பு செடியாக வந்தாலும் நம்ம வந்து தாராளமாக சாப்பிட்லாம். தண்டுக்கீரை எப்படி தப்பு செடியாக முளைக்குது அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே பாருங்கள், இந்த க்ரோ பேக்கில் வந்துட்டு ஒரு ஆக்சுவலாக நான் வந்து மஞ்சள் நாற்றுகள் வந்து விட்டுருக்கேன். மஞ்சளை வந்து விதைச்சி விட்டுருக்கேன். முளைப்பு உங்களுக்கு தெரியும். இதில் ஒரு கீரை செடி இருந்தது, அதை நான் அப்படியே விட்டுட்டேன். இங்கே பாருங்கள் விதைகள். இப்போ இந்த விதைகள் வந்து காற்றில் தெரிச்சு விழும் பொழுது நமக்கு மற்ற க்ரோ பேக்கில் தப்பு செடிகளாக கீரை செடிகள் வளர்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. கற்றாழை நட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கீரை செடி. இதுவும் வந்து அரைக்கீரை செடி, ரொம்ப குட்டியாக இருக்கு இல்லைங்களா, அரைக்கீரைன்னு சொல்லுவோம். அரைக்கீரை வந்திருக்கு. இதோட நிறைய கீழநெல்லி நாற்றுகளும் இருக்குது. இங்கே வந்து புதினா நான் நட்டு வச்சுருக்கேன். இந்த வெயிலில் கூட வந்து புதினா எவ்வளோ ஜம்முன்னு வருது பாருங்கள். இதில் வந்துட்டு வெறும் கோரைகள் இருந்ததுனால நான் வந்துட்டு அந்த கோரை பொருட்கள்லாம் வந்து பிடுங்கி தூக்கி போட்டுட்டேன். களைச்செடி எதுவும் இல்லை. இன்னொரு க்ரோ பேக்கில் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ களைச்செடிகள் இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், நான் வெந்தயம் தான் நட்டு வச்சுருந்தேன். ஆனால் இந்த க்ரோ பேக்கில் இங்கே பாருங்கள், புளிச்சக்கீரை விதைகள் கொஞ்சம் விழுந்து முளைச்சிருக்கு. சிவப்பு தண்டு கீரை பாருங்கள், தண்டு நல்லா சிவ சிவப்புன்னு இருக்கும். இலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நுனி நரம்பு வந்து சிவப்பாக ஓடி இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த நரம்பு சிவப்பாக ஓடி இருக்கும், கோடுக்கெல்லாம் சிவப்பாக இருக்கும். இலைகள் வந்துட்டு க்ரீனிஷாக தான் இருக்கும். இது வந்து சிவப்பும் பச்சையும் சேர்ந்து வளரக்கூடிய தண்டுக்கீரை. இது வெந்தயக்கீரை நான் வந்து விதைகள் போட்டது. இதில் பருப்பு கீரையும் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு அந்த இலை அமைப்பை பாருங்கள், பட்டையாக முடியுது பாருங்கள். கூர்மையாக ஆரம்பித்து பட்டையாக வந்து முடியும். இதில் வந்து முடக்கத்தான் கீரை வந்து வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து முடக்கத்தான் கீரை. கிட்டத்தட்ட தக்காளி செடி மாதிரியே இருக்கும். அந்த இலை அமைப்பு பாருங்கள். இந்த விதைகள் வந்துட்டு மண்ணில் நம்ம மண்கலவை செம்மண் எங்கேயாவது எடுத்துகிட்டு வரோம் இல்லைங்களா, அந்த மண்கலவையில் காடுகள்லேருந்து நமக்கு வர்றது முடக்கத்தான் கீரை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கிட்டத்தட்ட பார்த்தா தக்காளி செடி மாதிரியே இருக்கும். ஆனால் ஒரு அடி வளர்ந்த பிறகு கொடி ஓட ஆரம்பிப்பாங்க. அந்த கொடி எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், முடக்கத்தான் கொடி ஓடி இருக்கிறத. இதுதான் வந்துட்டு அந்த முடக்கத்தான் காய்கள். இதில் வந்து விதைகள் வரும். அந்த விதைகள் வந்து பட்டு தெரிச்சுது அப்படின்னா எல்லா பக்கமும் முடக்கத்தான் கீரை வந்து வளர ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து முடக்கத்தான் கீரை கன்று. இந்த இலைகளை பாருங்கள், மூன்று, அந்த ஒரு கணுவுக்கு 3 இதழ் இருக்குது. 1 2 3.
ஆனால் இலையமைப்பு பாருங்கள். தக்காளி செடி பாருங்கள், இது வந்து தக்காளி செடி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரைக்கீரைகள். இந்த பாருங்கள், இது வந்து அரைக்கீரை. இங்கே வந்து முடக்கத்தான் கன்றுகள். ஏன்னா இங்கே நான் வந்து விதை இருக்கு இல்லைங்களா, இந்த விதைகள்லேருந்து தெரித்து விழுந்து இந்த முடக்கத்தான் கீரை கன்றுகள் இருக்குது. இது நம்ம வேறு பக்கம் வந்து நடலாம். இந்த செடி பாருங்கள், இதுவும் நிறைய களை செடியாக இருக்கும். இதுவும் வந்து குப்பைக்கீரைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கீரைகள் வந்து சாப்பிடலான்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இந்த கீரை வந்து சாப்பிட்டது கிடையாது. இதை பற்றி நல்லா ப்ரௌஸ் பண்ணி தான் தெரிஞ்சுக்கலான்ட்டு இருக்கேன். இதுவும் குப்பைக்கீரை தான். இதுவும் களைச்செடியாக வளரக்கூடிய பருப்பு கீரை. அந்த இலையமைப்பை வந்து பாருங்கள். அடுத்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அந்த பருப்பு கீரை எவ்வளோ படர்ந்துருக்குன்னு பாருங்கள். இது வந்து மிளகாய் செடி. அந்த மஞ்சள் கலரில் பூக்கள் பாருங்கள். இது வந்து பருப்பு கீரை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை. இப்போ தண்டுக்கீரை உடச்சி இங்கே வச்சுட்டு போயிட்டேன். இங்கே பாருங்கள், இது வந்து கீரை பேக் மண்ணை வந்து நான் வந்து ரீயூஸ் பண்ணினேன். அதில் பாருங்கள் என்னென்ன கீரை இது பாருங்கள். சிவப்பு தண்டு கீரை அழகாக இருக்கு பாருங்கள். ஃபுல்லாகவே அதாவது பியூராக, அதாவது ரெண்டு வெரைட்டி இருக்குது சிவப்பு தண்டு கீரையில். இது பார்த்தீங்க அப்படின்னா தண்டு வந்து சிவப்பாக இருக்கும், இலைகள் பச்சையாக இருக்கும், அந்த இலை நரம்புகள் வந்து சிவப்பாக இருக்கும். அதாவது தண்டு கீரை, பச்சை தண்டு கீரை, சிவப்பு தண்டு கீரையும் கலந்த மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சுத்தமான பச்சை தண்டுக்கீரை. அது என்ன சுத்தமான அப்படின்னா ஃபுல்லாகவே க்ரீனிஷாக இருக்கும். அந்த ஸ்டெம் வந்து நல்லா ஃப்ளஷ்ஷியாக இருக்கும், நல்லா சதப்படிப்பாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி முழுமையான சிவப்பு தண்டுக்கீரை. எல்லாமே சிவப்பாக இருக்கும், இலையும் சிவப்பாக இருக்கும், தண்டும் சிவப்பாக இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 3 வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து முழுமையான சிவப்பு தண்டுக்கீரை, ஃபுல்லாகவே ரெட்டிஷாக இருக்குது. இது வந்துட்டு பாதி சிவப்பு, அது தண்டெல்லாம் சிவப்பு, இலைகள் வந்துட்டு பச்சை. இது வந்து பார்த்திங்கன்னா முழுமையாகவே தண்டுலேருந்து இலையிலேருந்து எல்லாமே பச்சையாக இருக்கும். அப்போ இந்த க்ரோ பேக்கில் வந்து தப்பு செடியாக என்னென்ன இருக்குது அப்படின்னா சிவப்பு தண்டுக்கீரை இருக்குது, சிவப்பு பச்சை தண்டுக்கீரை இருக்குது, பச்சை தண்டுக்கீரை இருக்குது. அது இல்லாமல் இங்கே பாருங்கள், மஞ்சள் பூ பூக்கக்கூடிய பருப்பு கீரையும் இருக்குது. இதோடு வந்துட்டு களைச்செடிகளாக எனக்கு வந்து வெண்டைக்காய் நாற்றுகளும் இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்கள் தோட்டத்தில் களைச்செடிகள் நிறைய இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு எந்தெந்த கீரைகள் நம்ம சாப்பிட்றதுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைவாக நம்ம இன்னொரு கீரையும் பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், இது வந்துட்டு குப்பைமேனி கீரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இந்த குப்பைமேனி கீரையும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை. பாருங்கள், குப்பைமேனி கீரையில் இந்த பூக்கள் பாருங்கள், அதாவது மேனியை பளபளக்க வைக்கும். இந்த குப்பைமேனி கீரையை நான் எதுக்கு பயன்படுத்தியிருக்கேன் அப்படின்னா, இது வரைக்கும் ஸ்கின் க்ளோவுக்காக நம்ம பயன்படுத்தலாம். அந்த குப்பைமேனி கீரையையும் மஞ்சளையும் அரைச்சி நம்ம முகத்துக்கு ஃபேஸ் பேக் மாதிரி போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஸ்கின் நல்லா க்ளோவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து தப்பி முளைக்கக்கூடிய குப்பை மேனி கீரைகள். இந்த பெருசாக வளர்ந்த கீழா நெல்லி இங்கே பாருங்கள். இந்த கீழா நெல்லியினுடைய கீழ்ப்பகுதியில் மொட்டு மொட்டாக நெல்லிக்காய் சைஸ்க்கு மொட்டு மொட்டாக இருக்கும். உங்களால் பார்க்க முடியுதான்னு தெரியல. இந்த கீழா நெல்லியை நம்ம கழுவிட்டு அப்படியே காலையில் வெறும் வயிற்றுல ஆட்டுக்குட்டி மாதிரி மொச்சக்கு மொச்சக்குன்னு சாப்பிட்டிங்கன்னா உங்கள் கண் வந்து ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், களைச்செடிகள் பற்றிய இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் குட்டியாக ஒரு லைக் கொடுங்க. தொடர் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, have a good day.
Subscribe, bell button click பண்ணுங்க.
களைச்செடிகளில் இத்தனை வகை கீரைகளா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.